Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மதுரையில் கேட்பாரற்று கிடந்த ரூபாய் 17 லட்சம் வருமான வரித்துறை ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அந்த பணத்திற்கு கேரளாவைச் சேர்ந்தவர் உரிமை கோரியுள்ளார். விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். மதுரையில் சாலையில் இருந்து கிடந்த மீட்கப்பட்ட 17,50,000 ரூபாய் பணத்தை காவல்துறையினர் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பழைய பேட்டரி வியாபாரியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அந்த பணத்தை வந்து தன்னுடைய பணம் என அவர் கேட்டு வருகை தந்த நிலையில் அவரிடம் அந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது அந்த வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு அவரிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் அந்த விசாரணை நடத்தி வருகிறார்கள். மதுரை மாநகர் சிம்மக்கல் பகுதியைச் சேர்ந்த சிவ பக்தரான செல்வமாலினி என்பவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பல்வேறு அந்த ஆன்மீக பணிகளை ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி அது வழக்கம் போல் தனது அந்த கோவிலில் வந்து அந்த ஆன்மீக பணிகளை முடித்துக் கொண்டு செல்வமாலினி வீட்டுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது மதுரை வக்கீல் புதுத்தெரு அந்த சந்திப்பு பகுதியில் சாலையின் நடுவே ஒரு மஞ்சள் கலர் அந்த சாக்கு மூட்டை ஒன்று கிடந்திருக்கிறது. அது வந்து யாரும் கேட்பாரற்று கிடந்ததன் காரணமாக அந்த சாக்கு மூட்டையை அவரை எடுத்து அதில் வந்து பார்த்த போது சாக்கு மூட்டையில் 500 ரூபாய் பண கட்டுகளாக இருந்தது வந்து தெரிய வந்தது. இதனை பார்த்து பதற்றமடைந்த அந்த செல்வமாலினி அருகில் இருந்த பாதுகாப்பு பணியில் இருந்த அந்த மதுரை மாநகர காவல்துறையினரிடம் வந்து அந்த அவர்களை வர வைத்து அந்த பணத்தை வந்து ஒப்படைத்திருக்கிறார். பின்னர் அந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்தபோது 500 ரூபாய் கட்டுகளாக 17,50,000 ரூபாய் இருந்தது வந்து காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. பின்னர் செல்வமாலினி அந்த சாக்கு மூட்டையை விளக்குத்தூண் காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்று ஒப்படைத்திருக்கிறார் காவல்துறை உதவியுடன். இதையடுத்து அந்த சாக்கு மூட்டையில் கிடந்த பணம் யாருடைய என்பது குறித்து காவல்துறையினர் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் உதவியுடன் அந்த விசாரணை என்பதை நடத்தி வந்த நிலையில் காவல்துறையினர் அந்த பகுதியில் தொடர்ந்து அந்த பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில்தான் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பழைய பேட்டரி வியாபாரி ஒருவர் இந்த பணம் தனக்கு சொந்தமானது எனவும் மதுரை ஓப்லாப்படித்துறை பகுதியில் வந்து அந்த கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களில் அந்த பழைய பேட்டரிகளை சேகரித்து எப்போதும் வந்து நான் மதுரையில் வந்து ஓப்லாப்படித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த வியாபாரியிடம் விற்பது வழக்கம். அந்த அடிப்படையில் வந்து விற்பனை செய்துவிட்டு அந்த விற்பனை செய்த 17,50,000 பணத்தை வந்து வாங்கி கொண்டு நான் வந்து அந்த கேரளாவுக்கு புறப்பட்டு செல்லும் போது இருசக்கர வாகனத்தில் இருந்து தெரியாமல் தவறி விழுந்து விட்டதாகவும் எனது கவனக்குறைவு காரணமாக இது விழுந்து விட்டதாக வந்து தெரிவித்து அந்த பணத்தை என்னிடம் மீண்டும் தருமாறு வந்து அவர் கேட்டிருந்திருக்கிறார். ஆனால் காவல்துறையினர் வந்து இதற்கான உரிய அந்த ஆவணங்கள் அந்த சிசிடிவி காட்சிகளில் வந்து அவர் இருசக்கர வாகனத்தில் வந்து பணம் விழுந்தது தெரிய வந்தாலும் கூட இந்த பண பரிமாற்றம் என்பது அரசு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பார்த்தாலேனா அது சட்டவிரோத பண பரிவர்த்தனையாக இருந்திருக்கிறது. அரசு அந்த பண பரிவர்த்தனைக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்திருக்கிறது. குறிப்பிட்ட தொகைக்கு மேல் அந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை உள்ளிட்டவை மூலமாக அந்த பண பரிவர்த்தனை செய்ய வேண்டும். அதனால் 17,50,000 ரூபாய் பணத்தை இவர்கள் வந்து அந்த ஹவாலா பணம் போல் எந்த விதமான ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக மதுரை விளக்குத்தூண் காவல்துறையினர் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவின் பேரில் அந்த பணத்தை வந்து 17,50,000 ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த பணத்தை தன்னுடைய பணம் என கேட்டு வந்த அந்த கேரளா பழைய பேட்டரி வியாபாரியிடம் தொடர்ந்து இந்த விசாரணை என்பது நடத்தி வருகிறார்கள். இது ஹவாலா பணமா, எதற்காக இவ்வளவு பணத்தை வந்து சாக்கு மூட்டையில் கொண்டு போவதற்கான காரணம் என்ன, ஏன் இதை சட்டப்பூர்வமாக இந்த பண பரிவர்த்தனை நடைபெறவில்லை, மேலும் இந்த பணத்தை கொடுத்த அந்த மொத்த பேட்டரி வியாபாரியார் மேலும் இதே போன்ற பல்வேறு நபர்களுக்கு இவர் வந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை நடத்திருக்கிறதா என்பது குறித்தும் அந்த வருவாய்த்துறையினர் அந்த விசாரணை என்பதை நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் சாலையில் கிடந்து அந்த 17,50,000 ரூபாயை எடுத்து கொடுத்த சிவபக்தரான அந்த செல்வமாலினியை மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் நேரில் அந்த மதுரை மாநகர அந்த காவல்துறை அலுவலகத்துக்கு வர வைத்து அவருக்கு வந்து பொன்னாடை போர்த்தி அவருக்கு வந்து இந்த பாராட்டு சான்றிதழ் வழங்கி அவரை கௌரவித்திருக்கிறார். மேலும் அவருக்கு அந்த ரொக்க பணம் பரிசாக கொடுத்தும் அவரை வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.